எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் நேற்றைக்கு தாவேகாவினுடைய தலைவர் விஜயும் விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் பேசியதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த பேசியது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தை எல்லாம் நான் தொடர்ந்து பேசிட்டே வரோம். இந்த கூட்டம் என்பதே திட்டமிட்டு அம்பேத்கரை விஜயினுடைய அந்த அரசியலுக்கு, அரசியல் வருகைக்கு பணயம் வைக்கிற ஒரு வேலை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. முழுக்க முழுக்க அம்பேத்கரை இந்த தமிழ்நாட்டுக்குள் இவ்வளவு பிரபல்யமாக, வெறும் பிரபல்யப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, சமூக நீதி அடிப்படையில் ரெண்டு தலைவர்கள், ஒருத்தர் இங்க வந்து பெரியார் இருக்கிறார், இன்னொரு பக்கம் அம்பேத்கரை கொண்டு வந்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, அதை விசிகா செய்து ரெண்டு பேரையும் இணைக்கிற ஒரு வேலையில் ரெண்டு கட்சிகள் சம அளவில் வேலை செய்திருக்கிறது. ஒண்ணு திமுக அல்லது திராவிட கருத்தியல் கொண்ட அமைப்புகள், இன்னொரு பக்கம் தலித்திய அமைப்புகள், அதுல முக்கியமா விசிக. விசிக தலைவர் தொல் திருமாவளவன் தன்னுடைய ஆயுளைய அதுக்காக அர்ப்பணித்த மாதிரி சரி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தனிப்பட்ட குடும்பங்கள் கிடையாது. அப்போ இவ்வளவு பெரிய வேலையை அந்த மக்களுக்காக தொடர்ந்து இயங்கிக்கிட்டு, அந்த மக்களுக்கு மட்டும் கிடையாது, அவர் அந்த புலத்திலிருந்து ஓபிசி மக்களுக்காகவும் போராடுகிறார். அதே மாதிரி திமுக என்பது ஓபிசி புலத்திலிருந்து அந்த அந்த தளத்திலிருந்து இங்கேயும் போராட. அப்போ டூ அண்ட் ஃப்ரோ ஒரு மியூச்சுவலான கூட்டணியாக, கொள்கை கூட்டணியாக இது அமைஞ்சிருக்குது. இதை உடைக்கிறதுக்கான ஒரு சதித்திட்டமாகத்தான் இந்த மேடை அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத விசிக தலைவர் தன்னுடைய அறிக்கையில் தெள்ளத் தெளிவாக சொல்கிறார். இது வெறுமனே புத்தக வெளியீட்டு விழா அல்ல, இது முழுக்க முழுக்க இந்த திமுக விசிக கூட்டணியை உடைத்து வெளியில் பிரித்து கொண்டுவதற்கான ஒரு சதி வேலையை வெளியிலிருந்து திட்டமிட்டு நகர்த்தியிருக்கிறார்கள். அதனாலதான் எங்களுக்கு மட்டுமே, அதாவது விஜய் தரப்புக்கு, ஆதவர்ஜுனாவினுடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்புக்கு, ஆனந்த விகடன் குழுமத்திற்கு மட்டுமே தெரிந்தது, அடுத்து எனக்கு மட்டுமே தெரிந்தது, நான் வரவில்லை அப்படிங்கிற செய்தி தினமலருக்கு எப்படி தெரிந்தது? சம்பந்தமே இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரான சவுக்கு சங்கர் எப்படி எனக்கு அறிவுரை சொல்கிறார்? விசிகா வந்து எதிலிடமிருந்து பாட பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்? பாமக தலைவர் ராமதாசிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளணும். யார் சொல்றா? ஒரு புரோக்கர் சங்கர் சொல்றான். இப்ப இந்த மாதிரியான அவப்பெயரை எல்லாம் ஏற்படுத்துகிற இந்த செயலை, இந்த இந்த விஷயத்தை லீக் செஞ்சது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. நாம என்ன சொல்றோம்னா, திட்டமிட்டு இவர்கள் இந்த அடையாளங்களை இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டு உருவாக்கி கொண்டு வந்த, அந்த பில்ட் பண்ணி கொண்டு வந்த மிகப்பெரிய அடையாளங்களை எல்லாம் விஜய் கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிற ஒரு வேலையை இந்த ஆதவ அர்ஜுனாவும் விகடன் குழுமமும் திட்டமிட்டு செய்திருக்கிறது. இதுல லாபகமாக இவர் வெளியில வந்திருக்கிறாரு. இவனுங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, திமுக கூட்டணியின் மிரட்டுதலால் தான் இந்த கூட்டத்துக்கு அவர் வரல அப்படின்னு இல்லை, அவர் வந்திருந்தாலும் அவரை வைத்து இந்த கூட்டணியை பிரிக்கிற வேலையை ஏற்கனவே அவர் வருவதற்கு முன்னாடியே கட்டுரைகளை எழுதிய இவர்கள் வந்திருந்தால் எந்தெந்த மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க, அதையெல்லாம் அவர் குறிப்பிடுகிறார். சோ இந்த சதித்திட்டத்திலிருந்து அவர் விலகி இருக்கிறார். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னா, நாங்கள் தான் உண்மையான அம்பேத்கரியவாதிகள். ஒரு புத்தகத்தை தொகுத்து அந்த புத்த அதுவும் அந்த புத்தகத்திலையும் ரவிக்குமாரினுடைய கட்டுரைகள், விசிகாவை சேர்ந்தவர்களுடைய கட்டுரைகள், பல பல்வேறு நிபுணர்களின் கட்டுரைகள்லாம் இருக்குது. ஆனா அதையெல்லாம் தூக்கி வச்சிட்டு அந்த புத்தகத்தில் என்ன இருக்கு, அம்பேத்கரின் பெருமை என்ன, அதையெல்லாம் பேசாம திமுகவை திட்டுவதை மட்டுமே இலக்காக வைத்து இந்த ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்கிறாரு. விஜயும் அதையே பேசுகிறார் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக இவர்கள் ஒரு மேடையை போட்டு விசிகா தலைவரை அங்கேயே உட்கார வச்சுக்கிட்டு திமுகவை திட்டுவதற்கு செய்திருப்பார்கள். அந்த இக்கட்டை, அந்த சந்தர்ப்பத்தை தவிர்த்திருக்கிறார். கடந்த வருடங்களில் இந்த டிசம்பர் ஆறு தேதி என்று விசிகா போய் அம்பேத்கர் சிலைக்கு அவருடைய அந்த இடத்துல போய் திடல்ல போய் வந்து மாலை அணிவிக்க போய் நின்னா அங்க சுத்தி சுத்தி வந்து அம்பேத்கருக்கு பொட்டு வச்சு பட்டை அடிச்சு நாமம் போட்டு அர்ஜுன் சம்பத் ஒரு அல அலப்பறை பண்ணுவார். அவர் வந்து இந்து தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடையாளப்படுத்தி அசிங்கப்படுத்துகிற வேலையை செய்வார். அப்போ விசிகா தொண்டர்கள் கொதித்தெழுந்தார்கள்.
திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து செருப்புகளை வீசியும் அர்ஜுன் சம்பத்தை தாக்கியதாக கூறப்படுகிறது.
அதே மாதிரி கொதித்து எழுந்திருக்கணும் இந்த விஷயத்துக்கு. ஏன் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இவ்வளவு நாளாக திரட்டி கொண்டு வந்த மொத்த ஒரு தேனி சிறுக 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 தேனை கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்து அடையில சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒருத்தன் வந்து ஈஸியா அந்த தேனை அடையை வெட்டி செல்வது மாதிரி கூட்டாக உழைத்து ஒரு சமூகமாக இன்னைக்கு வந்து ரெண்டு பெரும் தலைவர்களை நாம கொண்டு வந்திருக்கிறோம்னா, நீங்க உங்க பிழைப்புக்காக அம்பேத்கரையோ பெரியாரையோ எடுத்துக்கொள்றீங்க, அது வேற விஷயம். ஆனா ஏற்கனவே களத்தில் நின்றவர்களை வெளியில் நிறுத்தி உங்களுக்கு தகுதி இல்லையா, திறமை இல்லையா, உங்களுக்கு பலம் இல்லையா அப்படின்னு பேசுவதே எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதற்கான சூழ்நிலையே இவர்கள் திட்டமிட்டு வடிவை வடிவமைத்திருக்காங்க. அதாவது விசிகா கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலேயே ஒரு சலசலப்பை இவர் உருவாக்குகிற அளவிற்கு ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? தலைவருக்கு அந்த வலு இல்லைங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை நான் விசிகா காரன் தான் நானே சொல்லுகிறேன்னு பல பேர் வந்து கீழே கமெண்ட்ல போடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுவது சரி அப்படின்னா என்ன பொருள்? ஆதவ் அர்ஜுனா மிகப்பெரிய அறிவாளி, விசிகவினுடைய தலைவர், அந்த அதற்கான ஒத்து இல்லைங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்களா? இத்தனை ஆண்டு காலம் அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜினா என்னங்கிறது தெரியாமல் அவர் வந்து இதை நடத்திட்டு இருக்கிறாரு.
அப்ப முழுக்க முழுக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை மையமாக வைத்து இந்த கூட்டணியை பிரிப்பதற்காக ஒரு நாடகம் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கான மேடை இது. அந்த மேடையில் விஜய் எப்படியுமே எப்போதுமே படத்துல வந்து பேசுற மாதிரி வசனத்தை பேசியிருக்கிறார். இன்னும் கூடுதலா எவ்வளவு கேவலம்லாம் பேசியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சு ரெண்டு மூன்றாவது நிமிடத்தில் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, பெரியார் அம்பேத்கர் அண்ணாவை பத்தி பேசுறாரு, அண்ணாவோட கோட்டை சொல்றாரு. எத்தனை பேர் வந்து நம் மீது தாக்கினாலும் சரி நாம் களத்தில் நிற்போம் அப்படின்னு அம்பா அண்ணா சொல்லியிருக்கிறார். அது ஒரு கோட். பெரியார் எப்படிப்பட்ட போராட்டத்தை முன்னெடுத்தார் அது சொல்லிட்டு பின்னாடி வராரு. சமூகத்துல நல்ல சாமியாரும் உண்டு, போலி சாமியாரும் உண்டு. நல்ல சாமியார் யாரு? சனாதனத்தை பாதுகாப்பதற்காகவே அவதாரம் எடுத்த சங்கராச்சாரியார், அவர் நல்ல சாமியாரா? நான் ஒரு விஷயத்த சொல்றேன், போலி சாமியார்கள் கூட ஒரு வகையில் நல்லவர்கள். அவங்கள்ட்ட எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. அவர்கள் தனிப்பட்ட முறையில் அயோக்கியர்கள். அவர்கள் போலித்தனம் அம்பலப்படுகிறது. அதனால என்ன நன்மை நடக்கு அப்படின்னா, இந்த பக்தி என்பது எவ்வளவு மோசமானதுங்கிறத அம்பலப்படுத்துறதுக்கு அவங்க உதவுறாங்க. மக்களின் அறியாமையை அவர்கள் சிறிது காலத்துக்கு பயன்படுத்துறாங்க, ஆனா நீண்ட காலத்துக்கு அவர்களால் பயன்படுத்த முடியாது. அவர்கள் போலிங்கிறது தெரிஞ்சிருது. ஆனா இந்த போலி சாமியார் இருக்கிறாரே, சனாதன பார்ப்பனிய விஷத்தை பாதுகாப்பதற்கு வேலை செஞ்சார். இவரை சமூக நீதி அப்படிங்கிற இடத்துல அம்பேத்கரை அம்பேத்கருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிற இடத்துல போய் மகா பெரியாரா பேசுறன்னா நீ என்ன வாயோடு பேசுகிறாய்? உன்னுடைய நோக்கம் என்ன?
ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். சாமியார்கள் போலி சாமியார்கள். காஞ்சி மகா பெரியவர் நல்லவர், ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க.
விகடன் குழுமம் ஒரு பார்ப்பன குழுமம், அது ஒரு மாமா குழுமம். அது திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு பிரிவினையை ஊட்டுகிறது. அதை நாம சொல்ல தானே செய்வோம். அந்த திட்டமிட்ட ஒரு பார்ப்பன சதிதான் இந்த கூட்டம். இன்னும் என்ன சொல்றாப்புல நயமா, நான் வந்து பி கே கிட்ட யாரு பிரசாந்த் கிஷோர்கிட்ட வேலை பார்க்கும்போது இந்தியா முழுவதும் லஞ்சம் ஊழல்ங்கிற விவகாரத்தையும் வாரிசு அரசியல் இந்த ரெண்டையும் சொல்லித்தான் வந்து மோடியால் மூன்று முறை எதிர்கட்சி, அதாவது காங்கிரஸ் எழுந்து வர முடியாத அளவுக்கு அடித்து நொறுக்க முடிஞ்சது. அதுக்கு ரெண்டு முக்கியமான ஸ்லோகம் என்ன? நான் முதல்ல சொல்றேன், இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்கிற சங்கி ஃபுல்லா தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஊழல் நிறைந்த ஆட்சி, நேர்மை இல்லாத ஆட்சி, வாரிசு அரசியல், இதை மீண்டும் மீண்டும் இருக்கிற சங்கி பைய ஃபுல்லா சொல்றான். நீ அதை எங்க இருந்து எடுத்தாங்கிற? அது பி கே சொன்னாருன்னு இல்ல, அது பாஜகவின் அரசியல் தந்திரம். அது பி கே கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். இதை சொல்வதற்கு முதல்ல உங்களுக்கு தகுதி உண்டா? நீங்க லாட்டரி மார்டினுடைய மருமகனா இருந்துகிட்டு ஊழல் லஞ்சம் இதை பற்றி பேசலாமா?
கோடிக்கணக்கான ரூபாய் இது என்னது தேர்தல் பத்திரங்களுக்கு அள்ளி கொடுத்தது யார்? ஈடியால் பிடிக்கப்பட்டு இன்றும் அடுத்த கட்டத்துக்கு விசாரணை நகராமல் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது யாரால்? அது எதனால்? அந்த பணம் எங்கிருந்து வந்தது? அடுத்தவன் தாலியை அறுத்து, அடுத்தவன் குடியை கெடுத்து, அடுத்தவனை நம்ப வச்சு லாட்டரி சீட்டை தன் குடும்பத்துக்கே லாபம் பெறுகிற மாதிரி சம்பாதித்த காசு காசு தானே அது. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியமா தனமான வழிகளை சம்பாதிச்சுட்டு நீங்க ஊழலை உதவி ஒழிக்க போறீங்க. விஜய் வாரிசு அடிப்படையில் தான். அவங்க அப்பா அவருடைய பின்புலம் இல்லாமல் விஜய் என்கிற நடிகரே கிடையாது. அப்புறம் எப்படி விஜய்ங்கிற அரசியல்வாதி வருவாரு? அப்ப அவருக்கு கிடைத்திருப்பது என்பது எஸ் ஏ சந்திரசேகர் என்கிற தந்தையால் கிடைத்த சொத்து. நடிப்பு மட்டுமல்ல, இந்த பிரபல்யம், இந்த மேடை, இந்த பொலிட்டிக்கல் லைஃப். அப்போ வாரிசு பற்றி பேசுவதற்கு தகுதியற்ற நபர் இந்த விஜய். இப்ப ரெண்டு தகுதியற்ற நபர்கள் சேர்ந்துக்கிட்டு தான் இதை நீங்க ஒழிக்க போறேன்னு சொன்னீங்கன்னா இதை நம்புவதற்கு தமிழ்நாட்டுல அவ்வளவு ஏமாளிகளா இருக்காங்க. அதனால இப்போ அம்பேத்கரையும் பெரியாரையும் அண்ணாவையும் முதலில் முழங்கிவிட்டு பின்னாடி மகா பெரியவர் தான் மிகச்சிறந்த ஆள்னு சொன்னா, மகா பெரியவர் என்ன செஞ்சாரு? கஸ்டம்ஸ் அண்ட் யூசேஜ்னு சொல்லி அந்த வரிகளை சேர்த்து, அந்த அரசியல் சட்டத்திலேயே இப்படிப்பட்ட வரிகளை சேர்த்து கோயில் நிர்வாகத்தை பார்ப்பனர்களுக்கு மட்டுமே அப்படின்னு ஆக்குனவர் அவரு. எல்லா சாதியினரும் உள்ள வரலாம்னு சொன்னப்போ மகா பெரியவர் ஜெய சொல்றாரு, இன்னைக்கு கோயிலுக்குள்ள வரலாம்னு சொல்லுவான், நாளைக்கு கருவறைக்குள்ள வரலாம்னு சொல்லுவான், இதை நாம அனுமதிக்க முடியாது சொன்னவர் மகா பெரியவா. விஜய் என்ன செஞ்சாரு? போனதுல ஒரு பக்கம் அம்பேத்கர், இன்னொரு பக்கம் வேலு நாச்சியாரு, நான் பெரியாரினுடைய கருத்தை வந்து கொண்டு போக போறேன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமா பகவத்கீதையை கையில வாங்கிக்கிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் இந்த ஒப்பீட்டை தான் சொல்றேன். ஒரு சின்ன கலப்பால் மொத்த இந்த நடவடிக்கை எல்லாமுமே இந்துத்துவ சங்கிகளால் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கான அடையாளம் தான் மகா பெரியவா, அதுக்கான அடையாளம் தான் அந்த அங்க மகாபாரதம் கொடுக்கப்பட்டது. மகாபாரதம் ஒரு பக்கம், கான்ஸ்டிடியூஷனை கொடுத்த அம்பேத்கர் ஒரு பக்கம்னு சொன்னா இதுல சனாதனத்தை சமப்படுத்துகிற அரசியல் நடக்குது. இப்போ சமம்ங்கிறது எந்த இடத்துல? ஒரு திட்டமிட்ட அயோக்கியத்தனம். அதனாலதான் சொல்றோம், அவர் ஒரு பாஜகவின் பி டீமா, பி டீம்லாம் இல்ல, பாஜகவின் ஏ டீமா டீமாவே செயல்படுறாரு. அதனாலதான் அவரால் திராவிட மாடலையும் மேலே இருக்கிற பாசிசத்தையும் சமமாக பாவிக்கிற, பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசுகிற துணிச்சல் அவருக்கு வருகிறது. சோ இதையெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இங்க முழுக்க முழுக்க நடந்திருப்பது என்பது சனாதன சக்திகள் ஒன்று கூடி சமூக நீதி சக்திகளை வெளியில் நிறுத்தி இன்னும் கூடுதலா அவர்களுக்கே உரிய அந்த அடையாளங்களை தங்களுக்கானதாக வரிந்து கட்டி கொண்டு அவர்களை புறந்தள்ளி இருக்கிறது. மக்களாகிய நாம் அவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கொடுக்கணும்.
நீ யார்ரா? நீ எங்களுடைய தலைவரை உரிமை கொண்டாடுவதற்கு யார்? நீ உரிமை கொண்டாடிக்கிட்டு போ. ஆனா பட்டை அடிக்கும் போது உனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு? அம்பேத்கருக்கு பட்டை அடிக்கும் போது எவ்வளவு கோபம் வருதோ அதே மாதிரி விசிக கட்சியிலிருந்தும் திருமாவளவன் இருந்தும் அம்பேத்கரை பிரித்து நாங்கள் அதை விட சிறந்த சமூக நீதி போராளின்னு காட்டுவதற்கு ஒருவர்கள் முயற்சிக்கிறார்கள்னா நமக்கு கோபம் வரணுமா வரக்கூடாதா? இந்த கோபத்தில் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மை. இதைத்தான் இவர்கள் மேடை போட்டு நடத்தி இருக்கிறார்கள்.